தலைப்பு: பாலைவன வீரன் உமர் முக்தார். தொடர் இருபத்தொன்று. மாண்டு போன கமாண்டர் மக்ரோனியும் மற்றும் சோதனையிலும் கடமை மாறாத சுதந்திர வீரர்களும். இத்தாலியர்களால் பாலத்தை கடக்கும் முயற்சி மீண்டும் மேற்கொள்ளப்பட்டபோது அரபு வீரர்கள் தரப்பிலிருந்து முன்போல சரமாரியாக துப்பாக்கிக் குண்டுகள் வெடிக்கவில்லை. இரண்டொரு குண்டுகளே வெடித்து சிலரை தாக்கிச் சுருண்டு விழச் செய்தன. இத்தாலிய வீரர்கள் அதை பற்றி கொஞ்சமும் பொருட்படுத்தாமல் திருப்பிச் சுட்டுக்கொண்டே மிகவும் வேகமாக அரபுகள் இருந்த அடுத்த முனையை நோக்கி வெற்றி கூச்சலுடன் ஓடினர். அதே சமயம் கமாண்டர் மக்ரோனி உரத்து உத்தரவிட்டு தயாராக இருந்த முன்னூறு வீரர்களின் பிரிவை பாலத்தை கடக்கும்படி கூறினார். அந்த வாய்ப்பை எதிர்பார்த்திருந்த அவர்கள் இத்தாலிய தேசிய கீதத்தை பேண்டு வாத்தியங்களில் முழங்கிக் கொண்டே பாலத்தில் நடக்கத் தொடங்கினர். அவர்களை பின்தொடர்ந்து தன் பொறுப்பிலிருந்த பீரங்கி படையினரில் ஒரு பிரிவினரைச் செல்லும்படி ஜெனரல் கிராசியானி பணித்தார். அவர்களும் பாலத்தை நோக்கி விரைந்தனர். ஆரம்பத்தில் பாலத்தை கடந்த இத்தாலிய வீரர்கள் அங்கு மலை இடுக்குகளில் பதுங்கி துப்பாக்கி பிரயோகம் செய்து கொண்டிருந்த அரபு வீரர்களை வேட்டையாடத் தொடங்கினர். அவர்களும் மலை பொதுங்குகளில் நுழைந்து பதுங்கி எங்கெல்லாம் துப்பாக்கிகள் வெடிக்கின்றனவோ அங்கெல்லாம் சுட்டுக்கொண்டே முன்னேறினர். இதனால் பாலத்தில் வருவோரை கடுவது அரபுகள் தரப்பிலிருந்து முற்றிலும் ஓய்ந்துவிட்டது. இந்த வெற்றிகரமான சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டே இத்தாலிய வீரர்கள் தங்கள் முழு ஆயுதங்களுடன் பாலத்தில் வீர நடை போட்டு வந்து கொண்டிருந்தனர். கமாண்டர் மக்ரோனி அவர்களை வழிநடத்தி கொண்டே வந்தார். ஜெனரல் கிராசியானி ஆற்றோரத்தில் தனது பழைய இடத்திலிருந்து கொண்டே தொலை நோக்கியின் மூலம் திருப்தியுடன் பார்த்து கொண்டிருந்தார். இரண்டாவது பிரிவினரான முன்னூறு பேர் கொண்ட வீரர்கள் முழு ஆயுதங்களுடன் பாலத்தின் நடுபாகத்தில் போய்க் கொண்டிருந்த சமயம் திடீரென்று பயங்கரமான வெடிச் சப்தங்கள் ஒன்றன்பின் ஒன்றாக கேட்கத் தொடங்கின. அதைத் தொடர்ந்து பாலம் நடுவில் பிளந்து சிதறியது. முன்னூறு வீரர்களும் அதில் சிக்க அல்லோல கல்லோலப்பட்டு தங்கள் பீரங்கி மற்றும் ஆயுதங்களுடன் பாலத்திலிருந்து பல கோணங்களில் ஆற்றில் விழத் தொடங்கினர். பலர் காயங்களுடனும் பலர் இறந்தும் பலர் உயிருடனும் வீழ்ந்தனர். உயிரோடு விழுந்தவர்கள் பலர் கீழே இருந்த கற்பாறைகளில் மோதிச் சிதறிச் சின்னாபின்னமாயினர். எதிர்பாராத இந்த பாலத்தகர்ப்பை தொலை நோக்கியின் மூலம் நேரடியாகவே தன் கண்களால் பார்த்து கொண்டிருந்த ஜெனரல் கிராசியானி அப்படியே பிரமித்து சிலையாக நின்று விட்டார். அவர் அனுப்பிய படையினர் நல்ல வேளையாக அப்போதுதான் பாலத்தின் ஒரு முனையில் ஏறிக்கொண்டிருந்ததால் அவர்கள் யாரும் இந்த பாதிப்பில் சிக்கவில்லை. முன்னால் சென்ற அந்த முன்னூறு பேர்களும் ஒரேடியாக பாதிக்கப்பட்டு விட்டனர். அவர்களில் ஒருவர் கூட பாலத்தின் மேல் மிஞ்சவில்லை என்பதைக் கண்ட ஜெனரல் கிராசியானிக்கு இப்போது அவரையும் அறியாமல் கைகள் நடுங்கத் தொடங்கிது.
எனினும் திறமை மிக்க போர் வீரரான அவர் இனி பாலத்தின் வழியே செல்ல முடியாது என்பதை உடனே உணர்ந்து தன் பொறுப்பிலிருந்த படையை தானே நடத்திச் சென்று ஆற்றில் இறங்கினார். ஆற்றின் கரடுமுரடான மேடு பள்ளங்கள் நிறைந்த கருங்கல் பாறைகளை நடந்து சென்று கடந்துவிட முடியாது என்பதையும் மெது மெதுவாக ஏறி இறங்கித்தான் செல்ல முடியும் என்பதை உணர்ந்த அவர் எப்படியும் அதை கடந்தாக வேண்டும் என்ற உணர்வில் துணிந்துவிட்டார். அதை விடுத்தால் அவருக்கு வேறு வழி எதுவும் இல்லாமலாகி விட்டது. ஆற்றை கடக்காவிட்டால் யுத்தத்தை நிறுத்தி விட்டு திரும்ப வேண்டும் என்பதை அவரால் நினைத்தபோது அது வடிகட்டிய கோழைத்தனமாக அவருக்குப்பட்டது. மேலும் ஆற்றின் நடுவில் முன்னூறு வீரர்கள் படுகாயப்பட்டோ இறந்தோ உயிருடனோ சிதறி கிடக்கிறார்கள். அவர்களுக்கு வைத்திய உதவி செய்தாக வேண்டிய நிலையும் பாலத்தை கடந்து எதிரிகளோடு நேரடியாக போராடிக் கொண்டிருக்கும் வீரர்களுக்கு உதவி வேண்டிய அவசியமும் அவருக்கு அவசரமான கடமையாக இருந்தது. அவர் ஆற்றை கடக்கும் போது உயரமான ஒரு படியில் ஏறி நின்று ஆரம்பத்தில் ஆற்றை கடக்கத்தான் அப்பிரிவினரை நோக்கினார். அவர்கள் எந்த தடையும் இன்றி ஆற்றை கடந்து எதிரிகளின் குதிரை படையினர் நின்ற இடத்தை நோக்கி முன்னேறி வந்து கொண்டிருப்பதைக் கண்டார். அவர்கள் வெகுவிரைவில் எதிரிகள் முகாமிட்டிருந்த இடத்தை தாக்கிக் கொண்டிருக்கும் படையினரோடு சேர்ந்து கொள்வார்கள் என்று தெரிந்தபோது அவருக்கு போதிய நம்பிக்கை ஏற்பட்டது. இப்போது அவருக்கு அதிகமான கவலை கமாண்டர் மக்ரோனியை பற்றியதாகவே இருந்தது. ஏற்கனவே காயங்களோடு பலவீனமாக இருந்தும் உற்சாக மிகுதியால் முன்னூறு படைவீரர்களை நடத்திச் சென்ற அவர் நிலை என்னவாக இருக்கும் என்று தனக்குள் கேட்டுக்கொண்டு தன்னால் முடித்த சக்திகள் அனைத்தையும் பயன்படுத்தி பாறைகளில் ஏறி இறங்கி ஆற்றை கடந்து கொண்டிருந்தார். அவரைப் போன்றே மற்ற இத்தாலிய வீரர்களும் பின்தொடர்ந்தவாறு இருந்தனர். மிகவும் கடினமான பயணத்துக்கு பின்னால் அவரும் படையின் கும் ஆற்றின் மத்திய பாகத்தை அடைந்து அங்கு சிதறிக் கிடந்த வீரர்களை பார்த்தபோது அவர் துடிதுடித்தார். பதினைந்து அல்லது இருபது பேர்களே அவர்களில் எழுந்து நிற்கும் சக்தி பெற்றவர்களாக இருந்தனர். அவர்களும் கூட ஆடை கிழிந்து இரத்த காயங்களுடையவர்களாகவே காணப்பட்டனர். அவர்களில் ஒரு வீரன் ஜெனரல் கிராசியானியை பார்த்தவுடன் தேம்பி தேம்பி அழுதவனாய் ஒரு கையால் தன் முகத்தை மூடிக்கொண்டு மற்றொரு கையால் தூரத்தில் சுட்டிக்காட்டினான். அவன் கை நீட்டிய பகுதியை ஜெனரல் கிராசியானி பார்த்தபோது அவரையும் மீறி துடித்து போய்விட்டார். அங்கே கமாண்டர் மக்ரோனி தலை நொறுங்கியவராய் இறந்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்தார். ஜெனரல் கிராசியானி தன் தலையில் இருந்த தொப்பியைக் கழற்றி கக்கத்தில் வைத்துக்கொண்டு அந்த பிணத்தின் பக்கத்தில் நின்று சிறிது நேரம் மரியாதை செய்தார்.
மிக பெரும் வீரரான அவரே கலங்கிவிட்டார். அவர் கண்களிலிருந்து அவரையும் மீறி கண்ணீர் துளிகள் வெளிப்பட்டு கொண்டிருந்தது. சில நிமிடங்கள் வேதனைக்குப் பிறகு வைத்திய உதவி செய்பவர்களுக்கு ஆணையிட்டு கமாண்டர் மக்ரோனியை மரியாதையாக அடக்கம் செய்யவும் மற்றவர்கள் உயிர் பிழைத்திருப்பவர்களுக்கு தேவையான உதவிகளை துரிதமாகச் செய்யவும் கேட்டுக்கொண்ட பின் எஞ்சிய படையினரை அழைத்து கொண்டு மீண்டும் ஆற்றை கடக்க முற்பட்டார். பாலத்தின் மறுமுனையில் துப்பாக்கி வெடிச் சப்தங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தது. ஜெனரல் கிராசியானி ஆற்றைக் கடந்து பாலத்தின் மறுமுனைக்கு வந்தபோது இத்தாலிய வீரர்களின் கைகள் அங்கு ஓங்கியிருந்ததைக் கண்டார். மலை இடுக்குகளில் பதுங்கியிருந்த அரபு வீரர்கள் வாபசாகி தப்பி ஓடத் தொடங்கினார். ஆனால் பரிதாபம், அவர்கள் தப்புவதற்கு ஒரே பாலந்தான் இருந்ததால் அவர்கள் குதிரைகளில் அவ்வழியாகத்தான் போக வேண்டியிருந்தது. அந்த வழிக்குச் சிறிது தூரத்தில் முதலில் ஆற்றை கடந்து வந்த படை ரைபிள் ரேஞ்சு கு துப்பாக்கி குண்டு எட்டும் தூரத்துக்கு வந்து விட்டதால் அவர்கள் அங்கிருந்து கொண்டே தப்பியோடும் குதிரை வீரர்களைச் சுட்டுக்கொண்டே முன்னேற ஆரம்பித்தனர். இதனால் அரபு வீரர்கள் பலர் குண்டு பாய்ந்து இறந்து வீழ்ந்தனர். பலர் படுகாயப்பட்டு கீழே விழுந்தனர். சிலருடைய குதிரைகளின் மீது குண்டுகள் பாய்ந்ததால் அவைகள் திடீரென கீழே விழ அதன் விளைவால் பலர் நிலை குலைந்தனர். இப்போது சுதந்திர போராட்ட வீரர்களின் நிலை மிகவும் சிக்கலாகி விட்டது. மலை இடுக்குகளில் பதுங்கியிருந்தவர்கள் சுற்றி வளைத்து கொல்லப்பட்டு விட்டார்கள். ஜெனரல் கிராசியானியின் படையும் ஏற்கனவே போராடிக் கொண்டிருந்த இத்தாலிய வீரர்களுக்கு உதவியாக வந்துவிட்டதால் அவர்கள் எதிர்த்து போராட முடியாதவர்களாகி விட்டார்கள். தப்பியோடும் பாதையை ஆற்று பக்கமாக வந்த இத்தாலியர் மறித்துக்கொண்டு சுடுவதை அறியாத அரபு வீரர்கள் அவ்வழியே தப்பிக்க முற்பட்டபோது குண்டுகளுக்கு இரையாகத்தான் தொடங்கினார்கள். இப்போது யுத்தத்தின் போக்கு முற்றிலும் இத்தாலியர்களுக்கு சாதகமாக திரும்பிவிட்டது. அரபு படையினர் தம் தலைவர்களின் ஆணைப்படி வாபாசாகத் தொடங்கினர். ஆனால் அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்குள்ள ஒரே வழி அடைக்கப்பட்டு விட்டதால் குன்றுகள் பகுதியில் சிதறியோட முயன்றனர். அப்படி ஓடுபவர்களை குறிவைத்துச் சுடுவது இத்தாலியர்களுக்குச் சுலபமாகிவிட்டது. வெகு சாதாரணமாக பலரைச் சுட்டு வீழ்த்தினர். தப்பிக்க முயலும் தங்கள் நண்பர்கள் எதிரிகளின் குறிகளுக்கு ஆளாகி மரணமுறுவதைக் கண்ட சில அரபு வீரர்கள் தாங்கள் எதிரிகளிடம் சிக்கிக்கொள்வோம் என்பதை உணர்ந்துங்கூட அதை பற்றி கவலைப்படாமல் தப்பிக்க முயன்று மானமடைவதை விட போராடி இறப்பதே மேல் என்ற முடிவில் தங்கள் மறைவிடங்களிலிருந்து கொண்டு கடைசி குண்டு தீரும் வரை சுடத் தொடங்கினார்கள்.
அவர்களில் பலர் அந்த போராட்டத்திலேயே உயிர் விட்டனர். குண்டுகள் தீர்ந்தபின் சுற்றி வளைத்து கொள்ளப்பட்ட சிலர் வேறு வழியின்றி சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். குதிரைகளில் தப்பி ஓட முயன்றவர்கள் சிலர் காயப்பட்டு விழுந்தவுடன் அவர்களின் குதிரைகளையே கைப்பற்றிக் கொண்டு தப்பியோடிய அரபு வீரர்களைச் சில இத்தாலிய வீரர்கள் கைத்துப்பாக்கிகளால் சுட்டவாறே விரட்டத் தொடங்கினார்கள். யுத்தச் சூழ்நிலை தங்களுக்கு சாதகமாக திரும்பிவிட்டதை ஜெனரல் கிராசியானி தன் துணைத் தளபதிகளை அழைத்து தப்பியோடும் அரபு வீரர்களை சுட்டுக்கொல்ல முயற்சிக்க வேண்டாம் என்றும், சாத்தியமானவரை அவர்களை உயிரோடு பிடிக்க முயற்சிக்குமாறும், அதுபோல காயம்பட்டவர்களை பழி தீர்க்கும் நோக்கோடு சுட்டுக்கொல்ல வேண்டாம் என்றும், அவர்களுக்கு முதலுதவிகள் அளித்து கைது செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். தன் ஆணையை மீறி காரியங்கள் நடந்து விடாமல் இருக்க அதை கடுமையாகவும் கூறினார். மேலும் தொடர்ந்து நடந்த சுமார் ஒரு மணி நேர யுத்தத்துக்கு பிறகு தப்பியோடியவர்கள் போக சுமார் பதினைந்து அரபு வீரர்கள் எந்த காயமும் படாமலும் சுமார் இருபத்தைந்து பேர்கள் குண்டு காயங்களுடன் இத்தாலிய வீரர்களிடம் யுத்த கைதிகளாகச் சிக்கினர். காயம் படாதவர்கள் பலர் சுடப்பட்ட குதிரைகளிலிருந்து கீழே விழுந்தவர்களாவர். சிலர் சரணடைந்தவர்கள் ஆவர். இவர்கள் அனைவரும் ஜெனரல் கிராசியானியிடம் விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட்டனர். யுத்தம் முடிந்துவிட்டது. சுதந்திர போராட்ட வீரர்கள் தோல்வியடைந்து விட்டனர். இத்தாலியர் வெற்றி பெற்று விட்டாலும் அவர்களுக்கு வெற்றி களிப்பில்லை. தங்கள் கமாண்டரை இழந்துவிட்ட துக்கமும் அத்தோடு தங்கள் தரப்பில் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய நட்டமும் தாங்கள் அனுபவித்த மாபெரும் கஷ்டங்களும் அவர்களை மிகவும் சோர்வடையச் செய்துவிட்டது. அதைவிட எதிரிகள் தரப்பில் ஏற்பட்டுள்ள மிக அற்பமான எண்ணிக்கை உயிர் சேதங்களும் பலர் தப்பித்து நாற்பது பேர்கள் மட்டுமே சிக்கியுள்ளதும் அவர்களின் வெற்றியுணர்வை குறைத்துவிட்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்கள் மீண்டும் பாலைவனத்தை கடந்து திரும்பிச் செல்ல வேண்டுமென்பதை நினைத்தபோது அவர்களுக்கு ஒருவித அச்சமும் ஏற்பட்டது. மாலை மயங்கி இருளின் ஆட்சி படிப்படியாக ஆரம்பித்து விட்டதால் அவர்கள் அன்றிரவு அங்கேயே முகாம் போட வேண்டியவர்களானார்கள். ஜெனரல் கிராசியானி மிகவும் எச்சரிக்கையான முறையில் முகாமை அமைத்தார். எதிரிகள் திடீர் தாக்குதல் நடத்தி யுத்த கைதிகளை மீட்டுச் சென்றுவிடா வண்ணம் அவர்களை மத்தியில் வைத்து சுற்றிலும் இராணுவத்தினரை முகாமிடச் செய்து பாதுகாப்பு செய்தார். ஆத்திரங்கொண்ட இத்தாலிய வீரர்கள் யாராவது பழி தீர்க்கும் நோக்கில் கைதிகள் மீது தாக்குதல் நடத்திவிடா வண்ணம் தன்னுடைய இருப்பிடத்தை கைதிகளின் பக்கத்திலேயே அமைத்து கொண்டார். அத்தோடு கைதிகள் தப்பிவிடா வண்ணம் ஒவ்வொருவரின் கைகளையும் கால்களையும் கட்டச் செய்தார். மேலும் தனது நம்பிக்கைக்குரிய இரு தளபதிகளை நியமித்து இரவு முழுவதும் கண்விழித்து கைதிகளை பாதுகாக்கச் செய்தார். அத்தோடு காயமடைந்த கைதிகளுக்கு முழு வைத்திய உதவிகள் அளிக்கச் செய்து அவர்களையும் பாதுகாக்க உத்தரவிட்டார். முழுமையான இராணுவீரரான அவர் தன்னிடம் சிக்கிய கைதிகள் மீது குரோதமோ ஆத்திரமோ கொள்ளவில்லை.
அதற்கு மாறாக அவர்கள் ஒவ்வொருவரையும் தேசபக்தி மிக்க சிறந்த வீரர்களாக மதித்தார். அத்தோடு அவர்கள் நடத்தி காட்டிய யுத்த சாகசங்களை நினைத்து அவர் பெருமைப்பட்டார். பூரண அமைதி ஏற்பட்ட பிறகு அவர் கைகளை கட்டி போட்டிருக்கும் முகாமுக்குள் நுழைந்து ஒவ்வொருவரையும் கவனித்தார். அவர் அதில் யாரையோ தேடுவது போல் இருந்தது. அந்த கைதிகளில் ஒன்பது பேர் மட்டும் சுமார் முப்பது முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்கவர்களாக இருந்தனர். மீதி ஆறு பேர் ஐம்பது அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தனர். அவர்களின் தலைமுடி, தாடி எல்லாம் நரைத்திருந்தது. அவ்விதமே காயப்பட்டு படுக்கையில் கிடந்தவர்களையும் பார்வையிட்டார். அவர்களிலும் சுமார் இருபது பேர்கள் இருபத்திரண்டிலிருந்து இருபத்தைந்து வயதுக்குட்பட்டவர்களாக இருந்தனர். மீதி ஐந்து பேர்கள் நரை கண்ட முதியவர்களாக இருந்தனர். அவர் தேடிய நபர் கைதிகளில் இல்லை என்பதை அவர் சுண்டார். தனது தொலைநோக்கி கண்ணாடியின் மூலம் குதிரை மேலிருந்த நிலையில் பார்த்த அந்த நபர் தப்பித்துவிட்டார் என்பதை அவர் அறிந்து கொண்டபோது அவருக்கு யுத்தம் முடிந்து விட்டதாக நினைக்க முடியவில்லை. தற்கொலை ஃபீஸ்ஃபில் படையின் தலைவரான தளபதி அல் கரீமியை நன்கு தெரியும் ஆதலால் அவர் பிடிபடாதது கண்டு மற்ற கைதிகளைப் பற்றி அறியும் ஆர்வமும் அவருக்கு குறைந்து போய்விட்டது. காயம்பட்டு வைத்திய உதவி பெற்று வரிசையாக படுக்க வைக்கப்பட்டிருந்த கைதிகளை அவர் பார்வையிடும்போது ஒவ்வொருவரும் ஒரு சிறிதும் துக்கமின்றிச் சிரித்த முகத்துடன் அவரை பார்த்தபோது அவரும் தன் கடுமையான முகத்தை காட்டாமல் புன்சிரிப்பை வெளிப்படுத்திக் கொண்டார். அவர்களில் வயது முதிர்ந்த பெரியவர்களை பார்த்து மனத்துக்குள் அனுதாபப்பட்டு கொண்டார். காயம்படாமல் பிடிபட்ட கைதிகள் கையும் காலும் கட்டி உருட்டி விடப்பட்ட நிலையில் கிடந்ததால் அவர்களில் பலர் அவரை நிமிர்ந்து பார்க்க முடியாதவாறு கிடந்தனர். ஜெனரல் கிராசியானி அவர்களில் வயது முதிர்ந்தவர்களாக இருந்தவர்களை மட்டும் நெருங்கி அவர்களை கூர்ந்து நோக்கினார். அவர்கள் யாரும் அவர் மீது தங்கள் பார்வையை கூடச் செலுத்தவில்லை. ஆனால் அவர்களில் ஒரு பெரியவர் மட்டும் உருண்டு கிடந்த நிலையிலேயே, ஐயா, தாங்கள் விரும்பினால் சில நிமிடங்கள் எங்கள் கட்டுக்களை அவிழ்த்துவிட்டு சிறிது நேரம் எங்களைத் தொழ அனுமதிக்கலாம். அந்த இடை நேரங்களில் நாங்கள் தப்பிக்க எந்த முயற்சியும் செய்வதில்லை என்று உறுதியளிக்கிறோம் என்றார். ஜெனரல் கிராசினியாவுடன் கூட இருந்த ஒரு தளபதி அந்த பெரியவரை பார்த்து, ஷட் அப் your mouth, வாயை மூடு என்று கத்தினார். அந்த தளபதிகள் ஆத்திரத்தை கண்ட ஜெனரல் கிராசியானி கோபத்துடன் அவரை முறைத்து பார்த்தபோது தான் அவசரப்பட்டு கத்திவிட்டதை எண்ணி வருத்தம் தெரிவிக்கக்கூடிய வகையில் தலையை கவிழ்த்து கொண்டார். ஜெனரல் கிராசியானி சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு ஆத்திரப்பட்டு கத்திய தளபதியை நோக்கி, அவர்களைச் சுற்றி நெருக்கமான காவலை போட்டுக்கொண்டு அவர்களின் கட்டுக்களை அவிழ்த்து விடுங்கள்.
அவர்கள் தொழுது முடிந்தவுடன் மீண்டும் சுட்டுப்போடுங்கள் என்று உத்தரவிட்டார். இந்த உத்தரவை கேட்ட அந்த தளபதி ஏதோ சொல்ல வாயெடுத்தவராய், ஜெனரல் என்றார். கிராசியானி அவரை எதுவும் சொல்லவிடாமல், என் உத்தரவுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று கடுமையாகச் சொல்லிவிட்டு வெளியேறினார். ஜெனரல் கிராசியானியின் உத்தரவுப்படி அடுத்த சில நிமிடங்களில் அவர்களின் கட்டுகள் அவிழ்த்துவிடப்பட்டன. நீட்டி பிடித்த துப்பாக்கியோடு அவர்களைச் சுற்றி வளையமாக வீரர்கள் காவல் நின்றனர். தொழ அனுமதி கேட்ட பெரியவர், நாங்கள் ஒல்லு செய்ய முகம், கை, கால்களைச் சுத்தப்படுத்திக் கொள்ள கொஞ்சம் தண்ணீர் வேண்டும். நீங்கள் அனுமதித்தால் உங்கள் பாதுகாப்போடு கீழே ஆற்றில் இறங்கி ஒல்லு செய்துவிட்டு வந்துவிடுகிறோம் என்றார். தளபதி அதற்கு பதில் ஒன்றும் சொல்லாமல் அவரை நோக்கி கோபமாக முறைத்து கொண்டே ஜெனரல் கிராசியானி இருந்த இடத்தை நோக்கிச் சென்று அவரிடம் ஏதோ பேசினார். அவர் ஏதோ ஆணையிட்டார். அதைத் தொடர்ந்து தளபதியும் சில வீரர்களிடம் ஏதோ கூறினார். அதையொட்டி சில நிமிடங்களில் தான்கைந்த தோல் துருத்திகள் தண்ணீர் நிரப்பப்பட்ட நிலையில் அங்கு கொண்டுவரப்பட்டன. கட்டவிழ்த்து விடப்பட்ட அரபு வீரர்கள் ஒலு செய்தனர். இந்த காட்சியை பார்க்க இத்தாலிய வீரர்களின் ஒரு கூட்டமே கூடி விட்டது. முண்டியடித்துக் கொண்டு அவர்கள் அரபு வீரர்கள் செய்த ஒவ்வொரு செயலையும் வியப்புடன் நோக்கிக் கொண்டிருந்தனர். ஒரு அரபு வீரர் தொழுகைக்கு அழைப்பு விடுக்கும் பாங்கு சொன்னார். அவர் மிகவும் அழகாகவும் கம்பீரமாகவும் பாங்கு சொன்னது அந்த பிரதேசத்தையே இனிமையாக்குவது போல இருந்தது. பாங்கு சப்தம் கேட்டவுடன் எஞ்சியிருந்த வீரர்களும் வேடிக்கை பார்க்க ஓடிவந்தனர். ஜெனரல் கிராசியானியும் தூரத்தில் நின்றவாறு அவர்களின் நடவடிக்கையை கவனித்தார். பாங்கு முடிந்தவுடன் அவர்கள் ஏழு ஏழு பேர்களாக இரண்டு வரிசைகளில் நின்றனர். வேறொரு வயது முதிர்ந்த பெரியவர் தனியாக அவர்கள் முன்னால் இமாமாக நின்றார். ஓர் அரபு பெரியவர் முன்னின்று கிராத் ஓதியதும் பிறகு அவர் குனிந்தவுடன் அனைவரும் குனிவதும் நிமிர்வதும் உட்கார்ந்து சஜ்தா செய்வதும் இத்தாலி வீரர்களுக்கு புதுமையாகவும் வேடிக்கையாகவும் இருந்தது. அவர்களில் சிலர் ஆரம்பத்தில் கேலி செய்து சிரித்தனர். அந்த கேலியோ சிரிப்பையோ ஒரு சிறிதும் பொருட்படுத்தாமல் அரபு வீரர்கள் தொடர்ந்து தொழுதபோது தாங்களாகவே தங்கள் குரல்களை அடக்கிக் கொண்டு மௌனமாக கவனிக்க ஆரம்பித்தனர். ஒரு சிலர் தங்களையறியாமல் பயப்பட ஆரம்பித்தனர். அரபுகள் ஏதோ மந்திரம் செய்வதாக ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டனர். அந்த சோதனை மிக்க கட்டத்திலும் அரபு வீரர்கள் தங்கள் இறை வணக்கத்தை மேற்கொண்ட உறுதியையும் அவர்கள் தங்கள் முகத்தில் கொஞ்சமும் அச்சமோ பதட்டமோ இன்றி அமைதியாக காணப்படுவதையும் ஜெனரல் கிராசியானி வியப்புடன் நோக்கியவாறு இருந்தார். தொழுகையை முன்னின்று நடத்திய அந்த வயது முதிர்ந்த பெரியவரை பார்த்தபோது அவரையும் அறியாமல் இரக்கம் ஏற்பட்டது.
தொழுகையின்போது உட்கார்ந்து விட்டு மீண்டும் எழுந்து நிற்க அவர் ஒவ்வொரு தடவையும் பட்ட சிரமத்தை கண்டபோது அவர் இறைபக்தியைக் கண்டு ஆச்சரியமுற்றார். அவரைப் போலவே ஆனால் ஒரு சில வயதுகள் குறைவாக உள்ள மற்ற நான்கைந்து பெயரியவர்களையும் அவர் கவனித்தபோது இந்த பிந்திய வயதிலும் அவர்கள் போராட முன் வந்ததை நினைத்து அவர்களின் தேச பக்தியை தனக்குள் பாராட்டிக் கொண்டார். அவர்கள் தொழுகையை முடித்த பிறகு தொழ அனுமதி கேட்டவர் தன் எதிரே நின்ற இத்தாலிய தளபதியை நோக்கி, எங்கள் வேலை முடிந்துவிட்டது, இனி உங்கள் விருப்பப்படி செய்து கொள்ளலாம் என்று கூறுவதைப் போல சைக்கினை செய்து கைகளை நீட்டிக் கட்டும்படி காட்டினார். அதன்படி மீண்டும் ஒவ்வொருவரும் கை கால்கள் கட்டப்பட்டு பூமியில் உருட்டி விடப்பட்டனர். தொடர் இருபத்தொன்று முடிந்தது. Ismail Islamic சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி.